Pon Ondru Kanden movie team இருக்காங்க. படத்தோடைய டைரக்டர் பிரியா மேம், படத்தோடைய ஹீரோ Vasanth Ravi சார். வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
Welcome to our show. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ரெண்டு பேரையும் பார்க்கறதுல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு பேரும் ஒரு கண்டென்ட்டாக ஒன்று ஆடியன்ஸ் கொடுக்குறீங்கன்னா அது ரொம்ப ப்ராமிசிங்காக, ரொம்ப அழகாக அவங்கள முழுக்க முழுக்க என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே இது வரைக்கும் உங்களுடைய கண்டென்ட்ஸ்லாம் இருந்திருக்கு. அது ஒரு ஆடியன்ஸாக பார்த்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். அது first of all congratulations. And Vasanth Ravi சாரை எதனால் இப்படி ஒரு கேரக்டரில் சூஸ் பண்ணலாம், எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. ஏன்னா இது வரைக்கும் அவருடைய அந்த ஃபிலிமோகிராஃபியாக இருக்கட்டும், அவருடைய அந்த படங்கள் எல்லாமே ஒரு மாதிரி பயங்கர ரகடாக இல்லை ஒரு மாதிரி வேற லெவலில் ஒரு ஹீரோவாக வந்து பார்த்துருக்கோம். பட் இதில் டோட்டல் கான்ட்ராஸ்டாக இவர் ஒரு மாதிரி அம்மாஞ்சி பயப்புள்ளியாக ஒன்று எடுத்துகிட்டு வந்து காட்டணும் அப்படின்னு அந்த ஐடியா எங்க இருந்தா?
ஆக்சுவலி கரெக்டா சொன்னீங்க, அம்மாஜி பயப்புள்ளதான். இதுல இது ஆக்சுவலி வந்து இந்த ஸ்கிரிப்ட் நாங்க ஃபர்ஸ்ட் எழுதி முடிச்சுட்டு யார் இதுக்கு காஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நாங்க ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த மத்த கேரக்டர் சிவா கேரக்டருக்கு அசோக் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்கு தான் என்ன பண்ணலான்னு நாங்க வந்து பேசும்போது அப்ப யுவன் சார் சொன்னாரு, Vasanth Ravi ட்ரை பண்ணுங்கன்னா. நான் வந்து கொஞ்சம் ஹெசிடென்டா இருந்தேன். ஏன்னா ராக்கியோடைய அப்பதான் அந்த ப்ரோமோஸ்லாம் வந்திருக்கு, அவ்வளோ இன்டென்ஸான ஒரு பர்சன், இது ஃபர்ஸ்ட் இது பண்ணுவாரா, தென் பண்ண முடியுமா அப்படின்ற அந்த டவுட்ல. ஏன்னா அது அப்படியே அவ்வளோ ஒரு சூப்பர் ஹீரோ ஃபீல் இருந்தது இல்லையா? ஸோ நான் வந்து எனக்கு ரொம்ப டவுட்டாக தான் இருந்தது. பட் நான் அப்படியே ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருப்பேன். பட் போக வரெல்லாம் கேட்பார் ஆஃபீஸில், பேசிட்டீங்களா வசந்த் கிட்ட பேசிட்டீங்களா, வசந்த் வசந்த் அப்படி. சரி ஓகே நம்ம மீட் பண்ணிடலாம் அப்படின்னு நான் மீட் பண்ணேன். அண்ட் நான் அவரை மீட் பண்ணோன்னே எனக்கு தெரிஞ்சிடுச்சு, ஓகே இவர் ஹீஸ் இன்ட்ரெஸ்டட். அதுதானே முக்கியம். We need people who want to do something different.
கண்டிப்பா
இப்போ சி அசோக்கே எடுத்துக்கோங்க, is doing variety of roles. And அவர் வந்து அசோக் is not the டைப்ல இதுல எனக்கு இவ்வளோ இருக்கணும் இவ்வளோ இருக்கணும்லாம் பார்க்க மாட்டேன். அவருக்கு அந்த ஸ்டோரி ஒர்க் ஆச்சுன்னா பண்ணுவார். I saw the same thing in Vasanth. I felt wow, I'm lucky to get two people. ரெண்டு பேருமே வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டடா, ஒரு இன்வெஸ்டடா இருக்காங்க அந்த ரோல் மேல அப்படின்ட்டு.
கண்டிப்பா
ஸோ அவர்கிட்ட கதை சொன்னோன்னே எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அண்ட் அவர் கேட்ட கேள்விகள், அவருக்கு வந்து இது எப்படி ப்ளே பண்ணும், அதெல்லாமே அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கும் போது எனக்கு I knew. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் ரீடிங் வச்சோம். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. அண்ட் எனக்கு அப்பவே தெரிஞ்சிருச்சு, ஓகே இது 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 நல்ல கெமிஸ்ட்ரி, செம்மையா இருந்துச்சு.
இந்த மூணு பேர் கெமிஸ்ட்ரி செம்மையா இருக்கும்.
அதான்
சார் மேம் சொல்லியிருந்தாங்க, ராக்கி ஒன்று பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் நான் நார்மலாகவே நம்ம தமிழ் சினிமாவை பார்க்கும்பொழுது ஒருத்தர் ஒன்று பேங்கராக ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு கீழே அதுக்கப்புறமா பண்ணதும் கிடையாது, பண்ணவும் மாட்டாங்க. அதை தாண்டி நீங்கள் ஒரு 4-5 படம் ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்க, அது எல்லாமே வேற லெவலில் ஒரு ஹிட் ரேஞ்சுக்கு ஒன்று போயிடுச்சு. இப்போ கடைசியாக ஜெயிலர் வரைக்கும் வந்துட்டோம். பட் இருந்தாலும் எதனால் இப்படி ஒரு கேரக்டர் நம்ம பண்ணலாம் அப்படின்னு. அண்டு யுவன் சாருக்கும் உங்களுக்கும் இருக்க அந்த லவ், ஏன்னா மேம் சொல்லும் போதே தெரியுது அவர் உங்களை எவ்வளோ ரசிச்சிருக்காரு, உங்களுக்கும் அவருக்குமான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு, அதை பற்றி.
ஐ மீன் யுவன் சாருக்கும் எனக்கும் உண்டான லவ் வந்து எனக்கே வந்து லைக் இந்த படத்தோட இந்த ப்ரொமோஷன்ஸ் அப்போ தான் புரியுது. When he said my name, இந்த படத்துக்கு வந்து Vasanth Ravi போங்க போங்கன்னு அவங்களுக்கு சொன்னது வந்து எனக்கு இப்போதான் 2 நாள் முன்னாடி தான் தெரியும். நான் அது வரைக்கும் மேம் சொல்ல, யாருமே சொல்ல, எனக்கு தெரியாது. அண்ட் அது I think that is because தரமணியிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ட்ராவல் இருந்திருக்கு சாரோட அண்ட் சார் ஃபேமிலியோட. ஸோ அந்த ஒரு குட் will இருந்திருக்கு. And he would have liked my work. நான் பண்ணுற படங்கள் எல்லாமே அவருக்கும் தெரியும். ஸோ அதனால சம்வேர் he felt இந்த படம் வந்து நான் இருந்தால் ஆப்டா இருக்கும்னு அவருக்கு தோணிருக்கு. அதுக்கு யுவன் சாருக்கு thanks, and I'm always thankful to him from my first film. இது வந்து இந்த படத்துக்குள்ள வந்ததே வந்து எனக்கு வந்து ஒரு I feel it's a blessing தான். லைக் ஏன்னா I wanted to do something like this, rom com இந்த ஜானர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். தோ நான் ராக்கி இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் எனக்கும் ஒரு ஆக்டரா எல்லா ஜானர்ஸும் பண்ணணும், எல்லா கைண்ட் ஆஃப் லைக் பர்ஃபார்மன்ஸஸ் கொடுக்கணும், எல்லா கேரக்டர்ஸுமே we have to handle it அப்படின்றது. அது கரெக்ட் டைம்ல எனக்கு இது it came in and I immediately ஒரு ப்ராசஸ்ல ஒரு சில டவுட்ஸ் இருந்தது. அதை உட்காந்து மேம்கிட்ட நான் கேட்டேன். ஏன்னா அந்த கேரக்டர் எப்படி ப்ளே பண்ணணும், இந்த மாதிரி என்ன இதுக்குள்ள எப்படி நான் ஃபிட் ஆகிறதுக்கு என்ன தேவையோ நான் I clarified and I got convinced and அப்படியே நான் வந்துட்டேன்.
அண்டு லுக்காவும் சரி, அந்த படத்துக்காக நிறைய மாற்றிருந்தீங்களோன்னு எனக்கு தோணுச்சுன்னா ஃபுல்லாக அந்த கண்ணு தூங்காமல் ஒரு மாதிரி பிளாக் சர்க்கிள்ஸ்லாம் வந்து நீங்கள் இப்போ நான் உங்களை பார்க்கும்போது ஒரு மாதிரி பயங்கர எனர்ஜியாக ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த ஒரு ஆப்பிள் எப்படி இருக்கும், இல்லை காஷ்மீர் ஆப்பிள் எப்படி இருக்கும், அப்படி அப்படியே பிங்க் கலரில் ஜொலிக்கிறீங்க. அதில் டோட்டலாகவே வேறையாக இருந்தீங்க. அதுக்காக ஏதாவது மெனக்கடல் இருந்துச்சுன்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு.
இல்லை, அது ஜஸ்ட் மேக்கப் தான்.
ஓகே,
கும்பகோணத்துல இருக்கிற ஒரு பையன், அவங்க அம்மாவை பார்த்துக்கிற ஒரு பையன். லைக் அவனுக்குன்னு இன்டர்னலா வந்து he would go through something, but still Priya ma'am மாதிரி தான் எக்ஸ்டர்னலாக அவன் வந்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருப்பான். But just that I'm just trying to make it in more funny way, but still I mean அந்த கேரக்டர் வேற இல்லை. இப்போ நம்ம டே டு டேல வந்து இப்போ நம்ம வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக.
யா.